பித்தன் பெற்ற பெருமாளே, பித்தன் பெற்ற பெருமாளே, அன்பு முத்துக்குமார சுவாமியே, அன்பு முத்துக்குமார சுவாமியே, அத்திக்கு இளைய பெருமாளே, அத்திக்கு இளைய பெருமாளே, அன்பு முத்துக்குமார சுவாமியே, அன்பு முத்துக்குமார சுவாமியே, அடியார்க்கு நல்ல பெருமாளே, என்னை ஆண்டிட நீ ஓடிவா, அடியார்க்கு நல்ல பெருமாளே, என்னை ஆண்டிட நீ ஓடிவா. ஓடிவா நீ ஓடிவா அப்பா ஓடிவா முருகா ஓடிவா, ஓடிவா நீ ஓடிவா அப்பா ஓடிவா முருகா ஓடிவா, அடியார்க்கு நல்ல பெருமாளே, எமை ஆண்டிட நீ ஓடிவா, எமை ஆண்டிட நீ ஓடிவா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது 43வது தலமாக காஞ்சிபுரம் தலத்தில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் தலத்தில் திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த காஞ்சிபுரத்தில் மட்டும் வந்து மொத்தம் 44 திருப்புகழ் வந்து அருளி இருக்கிறார். இதில் வந்து 37 திருப்புகழ் வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் மட்டும் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது வந்து தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம், அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் வந்து ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரும் வந்து இந்த தலத்தில் வந்து பாடியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக அந்த கருவறையில் வந்து காமாட்சி அம்மையோட திருக்கரங்கள், அந்த மண்ணிலான சிவலிங்க திருமேனி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஏகாம்பரேஸ்வரர் பரம்பொருள் அற்புதமாக எழுந்திருக்கும் இந்த தலம். இதில் வந்து மாவடி தலம்னு சொல்லிட்டு காஞ்சி காமாட்சியோடது அங்கே பின் கோவிலோட பிரகாரத்தில் இருக்கும் இல்லைங்களா, அந்த சுவாமி கிட்ட வந்து உங்களுக்கு முருகன் வந்து இருப்பாங்க. அந்த முருகனை பற்றி ஏற்கனவே கச்சியப்பரும் வந்து ரொம்ப அற்புதமாக தன்னோட பாடலில் வந்து பாடியிருக்காங்க. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவடியோட அந்த வலதுபுறத்தில் வந்து ஒரு தனிக்கோவில் இருக்கும். அங்கே வந்து கந்தனோட சன்னதி இருக்குது. அங்கே இருக்க அந்த ஆறுமுகனை பற்றி கச்சியப்பர் வந்து பாடிய ஒரு அற்புதமான பாடல் தான் இது. இன்றைய சஷ்டி நன்னாளில் நாம் வந்து அந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் தரிசனத்தோடு, அந்த முருகன் தரிசனத்தோடு அங்கே உள்ள திருப்புகழை வந்து அந்த நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, 37 திருப்புகழ் இருக்குன்னு. அதில் வந்து ஒரு திருப்புகழை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த காஞ்சிபுரம் திருப்புகழ் எல்லாமே ரொம்ப கடினமான வார்த்தைகளாக இருக்கிறது. எல்லாமே அத்தனை பாட்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப இதுவாக தான் இருக்குது. இதில் எனக்கு தெரிந்த அளவுக்கு வந்து நான் இந்த பாடலை வந்து பாடியிருக்கிறேன். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இதில் வந்து சுவாமிக்கிட்ட அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இதில் உன்னோட திருவடியை புகழும் ஆற்றலை எனக்கு தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து இந்த திருப்புகழை கேட்டிருக்காரு. வாங்க நம்ம இந்த திருப்புகழை பார்க்கலாம். அருணகிரிநாதர் அருளிய காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் திருப்புகழ். தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தானா தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தானா. எனக்குச்சற்றுனக்குச்சற்றெனக்கத்தத்தவர்கிச்சை பொருட்பெற்றிடுக்கைக்கு குடில் மாயம். எனக்குச்சற்றுனக்குச்சற்றெனக்கத்தத்தவர்கிச்சை பொருட்பெற்றடிக்கைக்கு குடில் மாயம். என கட்டை கிடைப்பட்டிட்டின சுட்டிட்டடக்கைக்கு பிற கைக்கு தர திருப்பு கிடியாமுன். என கட்டை கிடைப்பட்டிட்டினர் கட்டிட்டடக்கைக்கு பிற கைக்கு தர தீர்ப்பு கிடியாமுன். தினை கொச்சி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெறச்செச்சை புய தொப்பி தனிவோனே. தினக்குட்டி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெறச்செச்சை புய தொப்பி தனிவோனே. செரிக்கெச்சற்றுருக்கெச்சொற் பிரட்டத்தொட்டரை தப்பி திரட்டப்பி களச்செப்பத்திரல் தாராய். செரிக்கெச்சற்றுருக்கெச்சொற் பிரட்டத்துட்டரை தப்பி திரட்டப்பி கலச்செப்பத்திரல் தாராய். பனை கொக்க கடைத்தட்டு படக்குத்தி படச்சற்ப பணத்துட்க கடற்றுட்க பொறும்வேலா. பனை கொக்கை கனைத்தட்டு படக்குத்தி படச்சற்ப பணத்துட்க கடற்றுட்க பொறும்பேளா. பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பழிப்பப்பத்தரு கொப்பே தரும் வாழ்வே. பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பழிப்பப்பத்தரு கொப்பே தருள் வாழ்வே. கனி குத்தி கணத்துச்சுற்றிடப்பச்சை கணப்பற்றி கிடைப்புக்கு கழிப்புக்கு திரிவோனே.
கனி கொத்தி கனை தொச்சிற்றிடப்பச்சை கணப்பற்றி கிடைப்புக்கு கழிப்புக்கு திரிவோனே. கழிக்கொப்பிற் சளிப்பற்று கதி கொத்திட்டெழிற்சத்தை கடற்கச்சி பதில் சொக்க பெருமாளே. கழிக்கொப்பிற் சளிப்பற்று கதி கொத்திட்டெழிற்சத்தை கடற்கச்சி பதில் சொக்க பெருமாளே. தினி கொச்சி திறக்கொச்சை குரத்தத்தை தளத்தை பொற்பெறச்சச்சை புய தொப்பி தனிவோனே. செருக்கிச் சிற்றுரு கிச்சொற் பிரட்டத் தொட்டரை தப்பை திரட்டப்பை களச்செப்பத்திரள் தாராய். கடற்கச்சி பதில் சொக்க பெருமாளே. கடற்கச்சி பதில் சொக்க பெருமாளே. கடற்கச்சி பதில் சொக்க பெருமாளே. பெருமாளே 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 பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு, மயிலை முத்துக்குமார சுவாமிக்கு.